தமிழ்நாட்டில் எந்த கட்சி எந்த அணியில் இருக்கின்றது, அதை எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், எந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் அந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த காலங்களிலே தேர்தல் புறக்கணிப்பு பாதையிலே செயல்பட்டிருந்தாலும் 1999க்கு பிறகு தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு நம்முடைய தலைவர் அவர்கள் மதுரையிலே கொடியேற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கொடி புதூரிலே இன்றைக்கு ஏற்றப்படுகின்ற அந்த கொடி நாளைக்கு கோட்டையிலே பறக்கும் என்று அன்றைக்கு அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு 2026 நடக்கப் போகிறது என்பதற்கான முன்னோட்டம் தான் இன்றைக்கு இந்த காலகட்டத்திலே நடக்கின்ற அத்தனை செயல்பாடுகளும். இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே பாதுகாக்கக்கூடிய ஒரு கடமை, ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு இந்த களத்திலே நாம் களமாடிக் கொண்டிருக்கின்றோம். தொகுதி பேரங்களுக்காக இன்றைக்கு பல கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தொகுதி பேரங்களுக்காக. ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்திய அளவிலே விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான், நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள், சாதியவாத பாட்டாளி மக்கள் கட்சியோடும் மதவாத பாஜகவோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லவே இல்லை. இதுதான் நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சரி, எதற்காக பாஜகவோடு நம்ம கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம், பாமகவோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது நிறைய நம்ம தம்பிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சாதி வெறி கட்சி. சாதி வெறி மட்டுமல்ல, மிக மோசமாக வீடுகளை கொளுத்துறது, மரங்களை வெட்டி போடுறது, படுகொலை செய்யறது, ஆணவ படுகொலை செய்யறது, சாதி மாதிரி கல்யாணம் முடிச்சா நீங்க அவங்கள ஒரு படுகொலை செய்யறது, இதை ஒரு குலத்தொழிலாவே செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் அது பாட்டாளி மக்கள் கட்சி. சரியா? அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை நம்ம வந்து எதிர்க்கிறோம், அவங்களோட கூட்டணியிலே நம்ம சொல்லிட்டார் தலைவர் சொல்லிட்டாரு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு எதற்காக கூட்டணி இல்லை, எதற்காக நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இது யாருக்கு நம்ம வந்து சொல்றது? நம்ம கிராமங்கள்ல நம்ம பகுதியில சொல்லணும். இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இருந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து நாங்க தான் 2026 வந்து அதிமுகவோடு கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்க போகிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
இல்ல இன்னும் கூடுதலா வந்து நம்ம மத்தியில வந்து மோடி இருக்கிறாரு. மோடி தான் இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர். அவர் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். இப்ப வந்து அவர் ரெண்டாவது முறையா வந்து அவர் நாட்டை ஆள்றாரு. இன்னும் அவர் வந்து எத்தனை முறைனாலும் ஆள்வதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இந்திய அளவிலேயே பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்ற அணி வெற்றி வராது, அந்த அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று வெளிப்படையாக நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இன்னமும் வந்து ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்ட அணியில் இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு எதற்காக நாம் கூட்டணி வைக்க மாட்டோம், வைக்க கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அங்கீகார வெற்றி விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்திய அளவிலே இன்றைக்கு ஒரு தலித் தலைமையை கொண்ட ஒரு கட்சி பாரதிய ஜனதாவோடு RSS ஓடு மோதுகின்ற ஒரு கட்சி எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். இதற்கு பின்னணி என்ன? புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை. நம்முடைய குலசாமியாக நாம் கும்பிடுவது வணங்குவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். அந்த அம்பேத்கருடைய கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் நாம் வந்து கடைபிடித்து வருகின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை மிக முக்கியமான கொள்கை ஜனநாயகம். மிக முக்கியமான கொள்கை என்பது மதச்சார்பின்மை. மிக முக்கியமான கொள்கை என்பது சுதந்திரம். மிக முக்கியமான கொள்கை என்பது சகோதரத்துவம். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளில் மிக முக்கியமானது. அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் இன்றைக்கு வைக்கப்படுகின்றது. இப்ப ஜனநாயகம்னா என்ன? இப்ப வந்து பக்கத்துல வந்து ஒரு கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அங்க என்ன கோவில்ல வந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க, இசை கச்சேரி நடந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கேயே வந்து நம்ம வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம். இதுதான் ஜனநாயகம். அங்க அவங்க அவங்க வந்து அவங்க சுதந்திரமா செயல்படுறாங்க, நம்ம இங்க வந்து சுதந்திரமா செயல்படுறோம். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்திலே மிக முக்கியமான கொள்கை கோட்பாடு. இப்ப எதற்காக இந்த கோட்பாட்டை பாரதிய ஜனதா கட்சி இதற்கு எதிராக எப்படி செயல்படுகின்றது? அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசும்போது சொன்னார்கள், அம்பேத்கர் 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 சொல்றதுக்கு பதிலு பகவான் பேர சொன்னா உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொன்னார்கள். ஆனால் அதற்கு அடுத்து வந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளிலே அவர் போய் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை போட்டு அவருடைய காலை தொட்டு கும்பிடுகிறார். யாரு? மோடியும் அமித்ஷாவும்.
நாடாளுமன்றத்திலே பேசும்போது சொல்லுகிறார், அமித்ஷா அமித்ஷா அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக நீங்க பகவான் பேரை சொல்லுங்கள் என்று சொன்ன அமித்ஷா அவர்கள் எதற்காக அம்பேத்கருடைய காலனை போய் தொட்டு வணங்குகிறார்கள்? ரெண்டுக்கும் வித்தியாசம், ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்கா இல்லையா? அப்படி என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்கின்றது. மாட்டுக்கறி வைத்திருந்ததாக சொல்லி படுகொலை செய்கிறார்கள். மிக மோசமாக வட இந்தியாவிலே மாட்டுக்கறி வைத்திருந்தால் அவர்களை படுகொலை செய்வது. மாட்டு தோலை உரித்ததற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தோலை உரித்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி, RSS, Sangh Parivar அமைப்புகள். இந்த அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு சேர்ந்து கொண்டு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவை, அவருடைய இலக்கை, அவருடைய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் யாருக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒவ்வொரு பிரிவாக அவர் நீக்குகிறார்கள். முதலில் அவர்கள் கொண்டு வந்தது குடியுரிமை திருத்த சட்டம். அந்த சட்டத்தை அவர்கள் திருத்துகிறார்கள். இரண்டாவது கொண்டு வந்தது காஷ்மீரினுடைய சிறப்பு சட்டம். இது எல்லாமே அம்பேத்கர் கொண்டு வந்தது. தாய்மார்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். முதலில் இந்தியா என்கின்ற ஒரு நாடே இல்லை, இந்தியாவே இல்லை. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா வடிவமைக்கப்படுகின்றது. சமஸ்தானங்கள் இருந்தன. அந்த சமஸ்தானங்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கிறார்கள். அப்படி வந்த ஒரு சமஸ்தானம் தான், அப்படி ஒரு நாடுதான், தனி நாடுதான் காஷ்மீர். காஷ்மீர் ஒன்றும் இந்தியாவோட இல்லை. அவர் ஹரிசிங் என்கின்ற ஒரு மன்னர் இருந்தான். அவனோட பேச்சுவார்த்தை நடத்தி அவனை மிரட்டி அச்சுறுத்தி அவர்களை கொண்டு வந்தார்கள். இந்தியாங்கிற ஒரு நாடு இல்லை. இந்தியாவுக்குள்ள பல்வேறு நாடுகள் இருந்தது. நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்தியாவை கொண்டு வந்திருந்தார்கள். இந்த இந்தியாவில் ஒரு சட்டம் வடிவமைக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு சுதந்திரத்திற்கு பிறகு முடிவு செய்கிறார்கள். அப்படின்னா சட்டத்தை எழுதுறது யாரு? எல்லா நாடுகளுக்கும் ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்கு. ஆனால் இந்தியாவில் ஒரு அரசமைப்பு சட்டம் எழுத வேண்டும். யார் எழுதுறது? யார் இது வேணும்? நிறைய அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, பிராமின், அதாவது பார்ப்பனர்கள்னா அறிவில் சிறந்தவர்கள், அவர்கள் வேணும் சொல்லி எல்லாரும் உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனால் அந்த அவையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசிய பிறகு இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு தகுதி பெற்ற ஒரே தலைவர் அம்பேத்கர் மட்டும்தான். அவர்தான் இந்த சட்டத்தை எழுதுவதற்கு தகுதி படைத்தவர் என்று அவர் எழுத வைக்கிறார்கள். அவர் எழுதும்போது எழுத வைத்த பிறகுதான் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கும், இந்தியா எப்படிப்பட்ட நாடாக இருக்க வேண்டும் அம்பேத்கர் சொல்றார். அவர் இந்தியா எப்படிப்பட்ட நாடாக இருக்க வேண்டும் என்று கனவு காண்கிறார். இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்க வேண்டும், சாதி கொடுமைகள் இருக்கக்கூடாது. சாதி கொடுமை குறித்து அல்லது சாதி குறித்து யாராவது பேசினால் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய வேண்டும், அவர்கள் சட்ட பாதுகாப்பு வேண்டும். யார் சொல்றது? அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, அதற்கு முன்பு தலித்துகளுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலை, பெண்களுடைய நிலை மிக மோசமாக இருந்தது. அதற்கு காரணம் அன்றைக்கு இருக்கின்ற அந்த பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேருமே இந்த சமூகம் இப்படித்தான் இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவர்கள் தான் கீழே தான் இருக்க வேண்டும், பெண்கள் அவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும், அவர்கள் படிக்கக்கூடாது, தலித்துகள் படிக்கக்கூடாது, இவர்கள் எல்லாருமே யாருக்காவது அடிமைப்பட்டு தான் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த சூழலிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எல்லோருக்கும் சமத்துவம், ஒரு வாக்கு ஒரு மதிப்பு. ஒரு மனிதனுக்கு முன்னாடி வந்து வாக்கெல்லாம் இல்ல, யாருக்கு யாருக்கு வாக்கு இருந்தது, ஓட்டு போடுறது யாருக்கு இருந்தது உரிமை? சொத்து உள்ளவர்களுக்கு மட்டும் வாக்குரிமை இருந்தது, சரியா இல்லையா? ஆனால் இந்தியாவில் எல்லோரும் சமம், வயது வந்த அத்தனை பேருக்கும் வாக்குரிமை வேண்டும், அந்த வாக்குரிமை எல்லோருக்கும் சமமாக வேண்டும், அந்த வாக்கு ஒரே மதிப்பாக இருக்க வேண்டும் என்றும் பிரகடனப்படுத்தியவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை வாக்குகள் இன்றைக்கு ஓட்டு போடுகிறார் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புரட்சிகரமான முடிவு. அவர்தான் இந்த சட்டத்தை வடிவமைக்கும் போது ஒவ்வொன்றாக அவர்கள் வந்து எழுதுகிறார்கள். இன்னமும் கூடுதலாக இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும். யார் சொல்றது? இன்னைக்கு இருக்கின்ற மோடியினுடைய தாத்தா யாரு? சாவர்கர். சாவர்கர் யாரு? மகாத்மா காந்தியை படுகொலை செய்த அந்த கொலை சதியில் ஈடுபட்டவர்களில் மிக முக்கியமானவர் சாவர்கர். காந்தியை கொலை செஞ்சது யாரு? நாதுராம் கோட்சே. கோட்சே யாரு? அவர் ஒரு பார்ப்பனர். இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து அதாவது பார்ப்பனர்கள் எந்த தவறும் செய்ய மாட்டாங்க, அவங்க என்ன போய் கொலை செஞ்சாங்களா, ஆணவ கொலை செஞ்சாங்களா? பேசுறாரு ஒருத்தர், பாண்டியன் ஒருத்தர், நாங்க யாராவது ஒருத்தர் கொலை செஞ்சிருக்கிறோமா? நாங்க யாராவது வீடுகளை கொளுத்திருக்கிறோமா? நாங்க சாதி ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறோமான்னு கேட்கிறாங்க. யார் அவங்க கேட்கிறாங்க. சுதந்திர இந்தியாவில் முதல் பயங்கரவாத முதல் படுகொலையை நடத்தியவர்களே பார்ப்பனர்கள் தான். அவர்தான் படுகொலை, முதல் படுகொலை. இந்தியா முழுக்க படுகொலைகளை கட்டவிழ்த்து விட்டது பார்ப்பனர்கள் தான். இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்படி இருக்க வேண்டும், அதற்கு மேலே சூத்திரர்கள், சூத்திரர்களுக்கு மேலே சத்திரியர்கள், வைசியர்கள், வைசியர்களுக்கு மேலே சத்திரியர்கள், பிராமணர்கள் என்று இந்த 4 வர்ணங்களை வடிவமைத்து கட்டமைத்து அதற்கு 4 பேருக்கும் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள் என்று கட்டமைத்தது இந்து மதம், இந்து தர்மம். அந்த இந்து மதத்துக்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நாங்கள் இந்துக்கள் இல்லை என்று பிரகடனப்படுத்திவிட்டு பௌத்தத்தை தழுவியவர். ஆகவே நாமெல்லாம் இந்துக்கள் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைப்படி, புரட்சியாளர் அம்பேத்கருடைய முன்னெடுக்கின்ற அந்த கொள்கைப்படி விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய வழியிலே புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்திலே இந்துக்கள் இல்லை என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு இந்த மக்களை அணிதிரட்டிக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்ற அரசியல் என்பது மிகவும் மோசமான, பிற்போக்குத்தனமாக, இந்த நாட்டுக்கே எதிரான, தேசத்துக்கு எதிரான, தேச விரோத கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றது. அந்த கட்சி ஜாதி இருக்க வேண்டும், ஜாதி வலிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு கட்சி. அதற்கு பின்னாடி இருக்கின்ற கட்சி இயக்கம் என்பது RSS இயக்கம். இந்த ரெண்டும் சேர்ந்து இன்றைக்கு இந்தியாவை மிக மோசமாக இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவர்கள் செயல்படுத்துகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதால் தான் விடுதலை சிறுத்தைகள் பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று அவர் பிரகடனம் செய்கிறார்கள். ரெண்டு கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்வதற்கான காரணம், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக செயல்படுகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்கின்ற அந்த அக்கறையின்பால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்கிறோம். இன்றைக்கு பல்வேறு பல்வேறு சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 2026 எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதுக்கான வேலையை செய்யறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாரதிய ஜனதா அதிமுக ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில் இருக்கிறார்கள். இந்த இன்னும் ரெண்டு கட்சி இருக்குது. ஒருவர் ஒரு நடிகர் இப்ப வந்திருக்கிறாரு, யாரு? விஜய். இன்னொருத்தர் இருக்கிறார், அவரும் நடிகர் தான், சீமான். இந்த ரெண்டு பேருடைய வேலை என்ன? இந்த ரெண்டு பேருடைய வேலை என்ன? இந்த ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகின்ற பாஜகவினுடைய கைக்கூலிகள். புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட எதிர்ப்பை முன்வைக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், பெரியார் எதிர்ப்பை முன்வைக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், இந்த சீமான் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவால் RSS all இயக்கப்படுகின்ற ஒரு தொங்கு சதை. அப்படிப்பட்டவர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும், புரட்சியை உருவாக்க முடியும் என்று மக்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜயும் சீமானும் RSS all இயக்கப்படுகின்ற ஒரு தனி கம்பெனி அவங்கெல்லாம் அவர் வாக்குகளை பிரிக்க வேண்டும். சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக விஜய், திமுக எதிர்ப்பு வாக்குகளை, அதிருப்தி வாக்குகளை பிரிப்பதற்காக சீமான். ஆனா பேசுறதெல்லாம் நாங்க மாற்று புரட்சி அப்படின்னு பேசுவாங்க. மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி பேசுவாங்க. மேதகு பிரபாகரனுடைய கொள்கை பெரும்பான்மைவாதத்துக்கு எதிரானது.
எந்த நீங்க வந்து பெரும்பான்மைவாதம் என்ன? இலங்கையில சிங்கள பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக போராடியவர் மேதகு பிரபாகரன் அவர்கள், விடுதலை புலிகள் இயக்கம். தமிழ்நாட்டிலே இந்து பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள். கோட்பாட்டு அடிப்படையில் பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக போராட வேண்டும். ஆனால் சீமான் அப்படி அல்ல. அவர் பெரும்பான்மைவாதத்தினுடைய தொங்கு சதையாக இன்றைக்கு இந்து பெரும்பான்மைவாதம் மோடியினுடைய அந்த ஆசி பெற்று இன்றைக்கு நிற்கிறார். ஆகவே இவர்களெல்லாம் ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே மக்களுக்காக மக்களோடு மக்களாக நிற்கின்ற ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு தலைவர் யார் என்றால் அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இந்த வெற்றி விழாவை, அங்கீகார வெற்றி விழாவை இவ்வளவு வருஷம் கழிச்சு நம்ம வந்து நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க என்றால் அது சாதாரணமானதல்ல. எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுத்துறது அப்படிங்கிறது அவங்க எத்தனை சீட் நிற்கிறாங்க அதை ஒட்டி இருக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கடந்து வந்த பாதை என்பது மரியாதைக்குரிய அண்ணன் எல்லாரும் அவர்கள் சொன்னார்கள், எத்தனை படுகொலைகள், எத்தனை போராட்டங்கள், அந்த போராட்டங்களெல்லாம் கடந்துதான் இந்த களத்திலே வந்திருக்கின்றோம். நாம் வந்திருக்கின்ற பாதை என்பது ரத்த ஆற்றிலே நீந்தி வந்த பாதை. மற்ற இயக்கத்துக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு. ஜெயிலுக்கு போனா ஜெயிலுக்கு போனா அதோட ஓடிடுவாங்க. விஜயெல்லாம் வந்து ஜெயில புடிச்சு போட்டாங்க வரமாட்டான், இனிமே வர முடியாது. சீமான வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, கைது பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனாலதான் அவருக்கு RSS பங்கிட்டு இருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருவரும் பல வழக்குகளை சுமந்தவர்கள், இந்த மக்களுக்காக நிற்பவர்கள், நின்று கொண்டிருப்பவர்கள், சமரசம் இல்லாமல் போராடுபவர்கள். ஜெயிலானாலும் எதுவானாலும் இந்த களத்திலே மக்களுக்காக செத்து மடிவோமே தவிர பின்வாங்க மாட்டோம் என்கின்ற அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இன்னைக்கு புதுக்கோட்டையில வந்து அவ்வளவு மோசமா நடந்திருக்கு. யார் போராடுறாங்க? எத்தனை பேர்? சீமான் போராடினானா? சீமான் விஜய் போராடினாரா? யார் போராடினாங்க? அதிமுக போராடி இருக்கு. யார் எந்த கட்சி போராடி இருக்கு? ஊருக்குள்ள வந்து புகுந்து தாக்குதல் நடத்துறாங்க. எந்த கட்சி போராடி இருக்கு? இந்த மக்களுக்காக யார் நின்று இருக்கிறாங்க? நின்றிருக்க ஒரே இயக்கம் நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். புரிந்து கொள்ள வேண்டும். சாதி கொடுமைகளை கண்டிக்கக்கூடிய துணிச்சல் திராணி தமிழ்நாட்டிலே யாருக்கு இருக்கின்றது? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார். சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறதால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். என்ன கொள்கை வேணாலும் நீங்க பேசு, சாதி ஒழிப்பை முன்னிறுத்து. சாதிதான் இன்றைக்கு மிக மோசமாக பாகுபாட்டை, வேறுபாட்டை, படுகொலைகள் நடத்துகின்ற மிக மோசமாக இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டிலே உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் விடுதலை சிறுத்தைகள் வலிமையாக இருக்க வேண்டும். யார் வந்து நீங்க வந்து என்ன வேணாலும் எந்த கட்சி வேணாலும் இருக்கலாம், ஆனால் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள், நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
இந்த பின்னணியில் இருந்தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே நின்று களமாடி கொண்டிருக்கின்றோம். இந்திய அளவிலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஒன்றை அமைத்து அந்த கூட்டணியிலே ஒரு உறுப்பு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த கூட்டணி என்பது விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கிய கூட்டணி என்பதை யாரும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த அடிப்படையில் தான் வருகின்ற 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவுகள் எல்லோரும் இணைந்து இந்த வந்திருக்கிற தாய்மார்கள் எல்லாம் இருக்கிறீங்க, எல்லா பகுதிக்கும் போகணும், பேசணும். காவி கொடி ஏதாவது வந்துச்சுன்னா காவி கொடி என்பது எப்படி காக்கி எப்படி நமக்கு எதிரோ காவியும் அதேதான். காவியும் காக்கி ஒண்ணுதான். காக்கினா யாரு? போலீஸ். யார் நம்மளை பாதுகாக்க போறதில்ல. காவி கொடி அப்படின்னாலே அது அம்பேத்கருக்கு எதிரான கொடி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீல கொடி நம்முடைய சிவப்பு நட்சத்திரத்தோடு இருக்கிற கொடிதான் நம்மை பாதுகாக்கக்கூடிய கொடி. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. அதையெல்லாம் நம்ம போய் சொல்லணும். ஊர்ல ஊர்ல கிராமங்கள்ல எல்லாரும் நடிகர் எந்த கிராமங்கள்ல எந்த சேரிகள்லையும் வந்து நடிகர்களுடைய பேனர் வைக்கக்கூடாது, நடிகர்களுடைய என்ன இருக்கக்கூடாது, அந்த அடையாளமே இருக்கக்கூடாது. யாரு கூட நீங்க வந்து முழுக்க முழுக்க சினிமா கவர்ச்சி மூலமா வருவீங்க, கொஞ்ச நாள் நிற்பீங்க, நடிப்பீங்க, போயிடுவீங்க. ஆனால் பாதிக்கப்படும் போது, அடிபடும் போது அங்கே தூக்கக்கூடிய கை, தாங்கக்கூடிய கை எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகளுடைய கைகள் தான். மருத்துவமனைக்கு அழைத்து போகின்ற கை விடுதலை சிறுத்தைகளுடைய கைகள். காவல் நிலையத்திலே நின்று காவல்துறைக்கு எதிராக போராடுகின்ற கைகள், குரல்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய கைகள், குரல்கள். அது அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் 2026 நோக்கி நாம் களமாடுகின்றோம். பலர் வரலாம், பலர் போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன் எழுச்சி தமிழர் என்கின்ற அந்த அடையாளம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும், எப்போதும் இருக்க வைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய வலிமையான செயல்பாடுகளா இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த களத்திலே இவ்வளவு மிக சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி
நம்மளுக்கு கிடைத்த பிறகுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு மகத்தான தலைவர், அங்கீகாரம் மத்திய அரசில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக.